என்னங்க, மாசம் பொறந்தாலே முதல்ல வர்றது சந்தோஷமில்ல, ஒரு விதமான பயம்தானே. ஒன்னாந்தேதி சம்பளம் வருது, ஆனா அஞ்சாந்தேதிக்குள்ள அது எங்க போகுதுன்னே தெரியாம மாயமா மறைஞ்சிடுது. இப்போ நம்ம காயத்ரிய பாருங்களேன். தையல் மிஷின்ல உட்கார்ந்து ரா பகலா உழைக்கிறாங்க. கை காலெல்லாம் வலிக்குது. ஆனாலும் அந்த மளிகை பில்ல பாக்கும்போது வர்ற வலி இருக்கே, அது அதை விட பெருசு. இந்த மாசம் எப்படியாவது ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் சேமிக்கணும்னு நினைச்சேன். ஆனா திடீர்னு வந்த விசேஷம், குழந்தையோட ஸ்கூல் ப்ராஜெக்ட், சிலிண்டர் விலை ஏறினதுன்னு எல்லாம் சேர்ந்து காயத்ரியோட கனவை அப்படியே தின்னுடுச்சு. உங்ககிட்டயும் இதே கேள்வி இருக்கா? என்னால மட்டும் ஏன் சேமிக்க முடியல? நம்ம சம்பாதிக்கிற காசுல நமக்காக ஒரு ரூபா கூட மிச்சம் இல்லையா? பெரிய படிப்பு படிச்சவங்களால மட்டும்தான் பணத்தை சேர்க்க முடியுமா? இல்லவே இல்ல. ஆனா இதே தெருவுல, இதே விலைவாசிக்கு நடுவுல காயத்ரியோட பக்கத்து வீட்ல இருக்கிற மீனாட்சி அம்மாவ பாருங்க. அவங்க முகத்துல ஒரு சின்ன கவலை கூட இல்ல. வீட்டுக்கு தேவையான எல்லாத்தையும் வாங்குறாங்க, பேரம் பேத்திக்கு காசு குடுக்கறாங்க, நகைச்சீட்டும் போடுறாங்க. அவங்க ஒன்னும் லட்சாதிபதி குடும்பம் இல்லைங்க. ஆனா அவங்க கிட்ட ஒரு ரகசிய மேப் இருக்கு. அரசாங்கம் குடுக்கற பணப்பைய எப்படி திறக்கணும்னு அவங்களுக்கு தெரியும். வெறும் ஆறு மாசத்துல, ஆமாங்க, வெறும் நூத்தி எண்பது நாள்ல ஒரு இல்லத்தரசியால எப்படி ஒரு லட்சத்தை தொட முடியும்? மீனாட்சி அம்மா இன்னைக்கு காயத்ரிக்கு சொல்லிக் கொடுக்க போற அந்த மூன்று சூப்பர் அரசாங்க திட்டங்கள் உங்க வாழ்க்கையிலும் மாத்தப் போகுது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா கடைசி ரெண்டு நிமிஷத்துல ஒரு போனஸ் டிப்ஸ் இருக்கு. அதுதான் உங்க சேமிப்பை டபுள் ஆக்க போகுது. என்ன காயத்ரி, மிஷின் சத்தம் திடீர்னு நின்னுடுச்சு? தம்பி ஸ்கூல்ல இருந்து வர்ற நேரமாச்சே, இன்னும் டிஃபன் கூட பண்ணாம எதையோ யோசிச்சு குழம்பிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. முகம் ஏன் ஒரு மாதிரி வாடி போயிருக்கு? காயத்ரி பெருமூச்சு விட்டுக்கொண்டு சோர்வாக, வாங்க மீனாட்சி அல்லா, அதெல்லாம் ஒண்ணுமில்லைங்க. இந்த விலைவாசி ஏறினதுல இருந்து எதை தொட்டாலும் பயமா இருக்கு. நேத்து நம்ம ஊர் நகைக்கடை விளம்பரத்தை பார்த்தேன். வர்ற தீபாவளிக்கு ஒரு நல்ல ஸ்கீம் போட்டிருக்காங்க. இப்பவே ஒரு ஒரு லட்சம் ரூபாய் கட்டி முதலீடு செஞ்சா செய்கூலி சேதாரம் இல்லாம நகை வாங்கலாமா. ஆனா என் கையிருப்ப பார்த்தா எனக்கே சிரிப்பு வருதம்மா. ஆறு மாசத்துல ஒரு லட்சம் ரூபாய்க்கு நான் எங்கே போவேன்? பகல் கனவு காண்றேனோன்னு தோணுது. நமக்கு எதுக்கு இதெல்லாம்னு நினைச்சு மனசு கஷ்டமா இருக்கம்மா. மீனாட்சி அம்மா சிரித்துக்கொண்டே, அட போடி பைத்தியமே, இதுக்காகவா இவ்ளோ தூரம் துவண்டு போயிட்ட? நான் உன்னை விட படிச்சவன் இல்லதான், ஆனா உன் வயசுல நான் பார்த்த கஷ்டம் அதிகம். அப்போல்லாம் இந்த மாதிரி வசதிகள் கிடையாது. ஆனா இப்போ கவர்மெண்ட் நமக்காகவே எத்தனையோ வழிகளை திறந்து வச்சிருக்கு. ஒரு லட்ச ரூபாய்ங்கிறது பெரிய மலை மாதிரி உனக்கு தெரியலாம். ஆனா அத சின்ன சின்ன கற்களா உடைச்சிட்டா ஈஸியா ஏறிடலாம். நீ தையல் மிஷின்ல நூல் கோர்க்கிற அதே கவனத்தோட நான் சொல்றத கேளு. அந்த ஒரு லட்ச ரூபாய் உன் கைக்கு தானா வரும்.
காயத்ரியோட கண்ணுல இப்போ ஒரு சின்ன ஒளி தெரியுது. மீனாட்சி அம்மா சும்மா சொல்ல மாட்டாங்கன்னு காயத்ரிக்கு தெரியும். ஏன்னா அவங்க வீட்ல கஷ்டம் வந்தப்போ கூட யார்கிட்டயும் கை நீட்டாம தன் கௌரவத்தை காப்பாத்திக்கிட்டது அவங்களோட புத்திசாலித்தனமான சேமிப்பு தான். இப்போ மீனாட்சி அம்மா தன் மடியில வச்சிருந்த அந்த சின்ன நோட்டு புத்தகத்தை திறக்கறாங்க. அந்த புத்தகத்துல காயத்ரியோட தலையெழுத்த மாத்த போற அந்த மூணு சூப்பர் அரசாங்க திட்டங்கள் ஒளிஞ்சிருக்கு. அது என்னென்னன்னு நமக்கும் சொல்லிக் கொடுப்பாங்களா? காயத்ரி, மலைய சுத்தி போகாம நேரடியா விஷயத்துக்கு வர்றேன். உன்னோட அந்த ஒரு லட்ச ரூபாய் இலக்கு அடைய முதல் படி ஃபிக்ஸட் டெபாசிட், அதாவது நிலையான வைப்பு நிதி. நம்மள பல பேர் என்ன நினைக்கிறோம்னா, லட்சக்கணக்குல காசு இருந்தாதான் எஃப்டி போடணும்னு. ஆனா அதுதான் இல்ல. என்கிட்ட ஒரு இருபதாயிரம் ரூபாய் மிச்சம் இருந்தது. அதை அப்படியே பீரோல வச்சிருந்தா ஒரு வருஷம் கழிச்சு அதே இருபதாயிரம் ரூபாய் தான் இருக்கும். ஆனா நான் அதை ஒரு வருஷத்துக்கு எஃப்டியா போட்டேன். இப்போ பல வங்கிகள்ல ஸ்பெஷல் டென்யூர்ஸ், அதாவது நானூறு நாள், நானூத்தி நாப்பத்தி நாலு நாள்னு பெண்களுக்குன்னு தனி வட்டி விகிதம் தர்றாங்க. எனக்கு ஏழு புள்ளி ஏழு அஞ்சு சதவீதம் வட்டி கிடைக்குது. காயத்ரி, யோசிச்சு பாரு, வேலையே செய்யாம உன் பணம் உனக்காக பணம் சம்பாதிச்சு தருது. ஆனா மீனாட்சி அம்மா, போன மாசம் டிவில மகிளா சம்மான் சேமிப்பு திட்டம்னு ஒன்னு சொன்னாங்களே, அதுவும் அரசாங்க திட்டம் தானே? அதை விட்டுட்டு ஏன் எஃப்டி போடணும்னு சொல்றீங்க? நல்ல கேள்வி கேட்ட காயத்ரி. மகிளா சம்மான் சூப்பர் திட்டம்தான், அதுல மாற்று கருத்து இல்ல. ஆனா அதுல சில கட்டுப்பாடுகள் இருக்கு. இப்போ உனக்கு ஒரு ஆறு மாசத்துல ஒரு அவசர தேவை, இல்ல அந்த நகைக்கடை ஸ்கீமுக்கு இடையில காசு எடுக்கணும்னா மகிளா சம்மான்ல சில நிபந்தனைகள் வரும். ஆனா எஃப்டில அப்படி இல்ல. நீ உனக்கு தேவையான காலத்தை, அதாவது டென்யூரை நீயே முடிவு பண்ணிக்கலாம். ஆறு மாசமோ ஒரு வருஷமோ உன்னோட வசதி. அது மட்டும் இல்லாம சில பெரிய வங்கிகள்ல பெண்களுக்குன்னு தர்ற வட்டி மகிளா சம்மான விட கூட ஒரு புள்ளி அதிகமா இருக்கு. பாதுகாப்புக்கு அரசாங்க வங்கிகள் இருக்கு. உனக்கு வட்டி பணம் மாசம் மாசம் வேணும்னாலும் எடுத்துக்கலாம், இல்ல மொத்தமா முடியும் போது வட்டியும் அசலுமா சேர்த்து வாங்கிக்கலாம். மீனாட்சி அம்மா சொல்றதுல எவ்வளவு அர்த்தம் இருக்கு பாத்தீங்களா? காயத்ரிக்கு இப்பதான் புரியுது, சேமிப்புங்கிறது வெறும் காசை சேர்த்து வைக்கிறதில்ல, அந்த காசை சரியான இடத்துல வேலைக்கு வைக்கிறதுன்னு. இப்போ ஸ்கிரீன்ல பாருங்க. பொதுவா பெண்களுக்கு எஃப்டில ஏழு சதவீதம் முதல் எட்டு சதவீதம் வரை வட்டி கிடைக்குது. நீங்க ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் போடுறீங்கன்னு வைப்போம். ஒரு வருஷத்துல உங்களுக்கு கிட்டத்தட்ட நாலாயிரம் ரூபாய் வட்டியாவே கிடைக்கும். கஷ்டப்படாம வர்ற இந்த வட்டி பணம் உங்களோட ஒரு சிலிண்டர் பில்லையோ இல்ல கரண்ட் பில்லையோ கட்ட உதவும்ல. இந்த வட்டி விகிதங்கள் அவ்வப்போது மாறக்கூடியவை. அதனால் பணத்தை போடுறதுக்கு முன்னாடி உங்க வங்கி மேலாளர்கிட்ட ஸ்பெஷல் டென்யூர் ஃபார் விமன் பத்தி ஒரு வார்த்தை கேட்டுக்கோங்க. காயத்ரி உற்சாகமா கேக்குறாங்க, அப்போ என்கிட்ட இருக்கிற இந்த இருபதாயிரம் ரூபாய நாளைக்கே கொண்டு போய் எஃப்டி போட்டுடவாமா? மீனாட்சி அம்மா சிரிச்சுக்கிட்டே, அவசரப்படாத காயத்ரி, இது வெறும் ஆரம்பம்தான். அந்த ஒரு லட்சத்தை அடைய இன்னும் ரெண்டு சூப்பர் பிளான் இருக்கு. அதை சேர்த்தாதான் நீ நினைக்கிற இலக்க ஆறு மாசத்துல தொட முடியும். பாத்தீங்களா மீனாட்சி அம்மா, காய்கறி வாங்கும்போது மிச்சம் ஆகுற காசையெல்லாம் இதுல தான் போட்டு வைப்பேன். ஒரு ஐநூறு ரூபாய் தேரும்னு நினைக்கிறேன். இதுக்கு மேல என்னால எங்கம்மா சேமிக்க முடியும்?
மீனாட்சி அம்மா பாட்டில பார்த்துவிட்டு சிரித்துக்கொண்டே, காயத்ரி, இந்த உண்டியல் சேமிப்பெல்லாம் சின்ன பிள்ளைங்களுக்கு வேணா அழகா இருக்கும். ஆனா உன் ஒரு லட்ச ரூபாய் கனவுக்கு இது பத்தாது. இந்த சில்லறையெல்லாம் உனக்கு ஒரு அவசரத்துக்கு வேணா உதவும், ஆனா செல்வத்தை உருவாக்காது. நீ முதல்ல ஒரு post office R D recurring deposit ஆரம்பி. இதுதான் இரண்டாவது படி, அதாவது தொடர் வைப்பு நிதி. என்கிட்ட மொத்தமா காசு இல்லைன்னு சொல்றவங்களுக்கு இதுதான் ஒரு வரப்பிரசாதம். காயத்ரி ஆர்வமா கேக்குறாங்க, அதுல அப்படி என்ன ஸ்பெஷல் அம்மா? ஆர்டினா நீ மாச மாசம் உன்னால முடிஞ்ச ஒரு தொகைய தொடர்ந்து கட்டிட்டு வரணும். இப்போ போஸ்ட் ஆபீஸ்ல சிக்ஸ் பாயிண்ட் செவன் பர்சன்ட் வட்டி தராங்க. யோசிச்சு பாரு, நீ தையல் கூலியில வர காசு, அப்புறம் இந்த மாசம் ஆன்லைன்ல ட்ரெஸ் எடுக்கல, ஹோட்டல்ல சாப்பிடலன்னு முடிவு பண்ணி ஒரு பத்தாயிரம் ரூபாயை இதுல ஒதுக்குனா வெறும் ஆறு மாசத்துல உன் கையில அறுபதாயிரம் ரூபாய் அசல் மட்டும் இருக்கும். அதுக்கு மேல வட்டி தனியா வரும். நீ கையில காசை வச்சிருந்தா ஏதாவது ஒரு செலவு வந்துட்டே தான் இருக்கும். ஆனா பேங்க்லயோ போஸ்ட் ஆபீஸ்லயோ கட்டிட்டேன்னா அந்த பயத்திலேயே நீ மத்த செலவுகளை குறைச்சுப்ப. புரியுதா? காயத்ரி இப்போ மனசுக்குள்ளேயே கணக்கு போட ஆரம்பிக்கிறாங்க. தையல் மிஷின்ல இருக்கிற துணிகளை பார்க்கும்போது அது வெறும் துணியா தெரியல, சேமிப்புக்கான வழியா தெரியுது. காயத்ரியின் கற்பனை கணக்கு ஓடுகிறது. மாசம் பத்தாயிரம் ரூபாய் இன்டு ஆறு மாசம் ஈக்குவல் டு அறுபதாயிரம் ரூபாய். மீனாட்சி அம்மா சொன்ன அந்த எஃப்டில ஒரு இருபதாயிரம் ரூபாய். கிட்டத்தட்ட எண்பதாயிரம் ரூபாய காயத்ரி இப்போ நெருங்கிட்டாங்க. ஆனா காயத்ரிக்கு இன்னும் ஒரு சின்ன சந்தேகம். அம்மா, மாசம் பத்தாயிரம் ரூபாய்ங்கிறது எனக்கு கொஞ்சம் பெரிய தொகைதான். ஒருவேளை என்னால முடியலனா? மீனாட்சி அம்மா நிதானமா சொல்றாங்க, காயத்ரி, பத்தாயிரம் ரூபாய்ங்கிறது ஒரு உதாரணம்தான். நீ ஆயிரம் ரூபாயில கூட ஆரம்பிக்கலாம். ஆனா உன் இலக்கு ஒரு லட்சம் இல்லையா? அதனால தான் சொன்னேன். இதோ பாரு, நம்ம கையில காசு இல்லைன்னு சொல்றது நிஜம் இல்ல, நாம காச முறையா கையாளலங்கிறது தான் நிஜம். ஒரு மாசம் முயற்சி பண்ணி பாரு, அப்புறம் நீயே விடமாட்ட. காயத்ரி மிகவும் ஆர்வமா கேக்குறாங்க, அம்மா, எஃப்டில ஒரு இருபதாயிரம், அப்புறம் கஷ்டப்பட்டு மாசம் ஒரு பத்தாயிரம்னு ஆர்டில கட்டினா கூட ஆறு மாசத்துல எண்பதாயிரம் ரூபாயை தானே நெருங்க முடியுது. அந்த ஒரு லட்ச ரூபாய் இலக்கை அடைய இன்னும் ஒரு புஷ் வேணுமே அம்மா, அதுக்கு என்ன பண்றது? அங்கதான் காயத்ரி இந்த M I S, அதாவது மந்த்லி இன்கம் ஸ்கீம் வருது. இதுதான் பெரியவங்க ரகசியமா செய்யற பண சுழற்சி வித்தை. இப்போ உதாரணத்துக்கு உன்கிட்ட ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் மொத்தமா இருக்குன்னு வையேன். இல்ல ஏதோ ஒரு நகை அடமானத்துல வந்த காசோ இல்ல பழைய சேமிப்போ இருக்குன்னு வச்சுப்போம். அதை எடுத்து இந்த எம்ஐஎஸ்ல போட்டா கவர்மெண்ட் உனக்கு மாசம் மாசம் ஒரு வட்டி தொகைய உன் அக்கவுண்ட்ல போட்டுடும். இப்போ இருக்கிற நிலவரப்படி இதுல ஏழு புள்ளி நாலு சதவிகிதம் வட்டி கிடைக்குது.
காயத்ரி யோசனையுடன் கேக்குறாங்க, அம்மா, வட்டி வர்றது சரி, ஆனா அத வச்சு எப்படி ஒரு லட்சத்தை தொட முடியும்? மீனாட்சி அம்மா கண்ணடித்து கொண்டே சொல்றாங்க, இங்கதான் புத்திசாலித்தனம் இருக்கு. அந்த எம்ஐஎஸ்ல இருந்து வர்ற மாதாந்திர வட்டிய அப்படியே எடுத்து நீ முன்னாடி ஆரம்பிச்ச ஆர்டில கட்டிடு. அப்போ என்ன ஆகும் தெரியுமா? நீ உன் பாக்கெட்ல இருந்து போடுற பத்தாயிரம் ரூபாயோட இந்த வட்டி பணமும் சேர்ந்துக்கும். உன் அசல் அப்படியே இருக்கும், வட்டி மட்டும் வளர்ந்துகிட்டே இருக்கும். இதான் பணம் பணத்தை ஈர்க்கும் வழி. இததான் பெரிய பெரிய பணக்காரங்க செய்யறாங்க, நாம ஏனோ செய்ய மாட்டேங்கிறோம். காயத்ரிக்கு இப்போதான் பல்ப் எரிஞ்ச மாதிரி இருக்கு. இத்தனை நாளா பணத்தை பீரோல பூட்டி வச்சிருந்தா அது வளராது, அதை இது போல சுழற்சியில விட்டாதான் பெருகும்னு புரிஞ்சிருச்சு. ஒன், எஃப்டி இருபதாயிரம், பாதுகாப்பான அஸ்திவாரம். டூ, ஆர்டி பத்தாயிரம் இன்டூ ஆறு மாதங்கள், உழைப்பு சேமிப்பு. த்ரீ, MIS மொத்த தொகையிலிருந்து வரும் வட்டி, கூடுதல் லாபம். மொத்தமா கணக்கு போட்டு பார்த்தா ஆறு மாசத்துல அசலும் வட்டியுமா அந்த ஒரு லட்ச ரூபாய் மந்திர இலக்க காயத்ரி அசால்ட்டா தொடுறாங்க. காயத்ரியோட கண்ல இப்போ பயம் இல்ல, ஒரு தெளிவான ஃபைனான்சியல் மேப் இருக்கு. காயத்ரி நம்பிக்கையுடன் சொல்றாங்க, அம்மா, இவ்ளோ நாள் நான் ஏனோ தானோன்னு இருந்தேன். ஆனா இப்போ எனக்கு ஒரு வெறி வந்துடுச்சு. வர்ற தீபாவளிக்கு நான் அந்த நகைக்கடை ஸ்கீம்ல சேர்றது மட்டும் இல்ல, என் சொந்த காசுல ஒரு லட்ச ரூபாய்க்கு தங்க நகை வாங்குறதை யாராலையும் தடுக்க முடியாது. ஆறு மாதங்கள் உருண்டோடி விட்டன. காயத்ரி முகத்தில் அத்தனை மகிழ்ச்சி. மீனாட்சி அம்மா, முதல்ல இந்த இனிப்பை எடுத்துக்கோங்க. இன்னைக்கு காலையில தான் பேங்க் போய் பாஸ்புக் என்ட்ரி போட்டுட்டு வந்தேன். இதோ பாருங்கம்மா, வட்டி அசல் எல்லாம் சேர்த்து ஒரு லட்சத்து சொச்சம் ரூபாய் என் கணக்குல இருக்கு. என் வாழ்க்கையில இவ்ளோ பெரிய தொகைய ஒன்னா, அதுவும் என் சொந்த உழைப்புல வரதை இப்பதான் பாக்குறேன். எல்லாம் நீங்க கொடுத்த அந்த ஐடியாவும் தைரியமும் தான் காரணம் அம்மா. மீனாட்சி அம்மா காயத்ரியின் கைகளை பற்றி கொண்டு சொல்றாங்க, இதுல என் ஐடியா வெறும் பத்து சதவீதம் தான் காயத்ரி, மீதி தொண்ணூறு சதவீதம் உன் உழைப்பு. நான் வழியத்தான் காட்டினேன். ஆனா அனாவசிய செலவை குறைச்சு தையல் வேலையில அதீத கவனம் செலுத்தி விடாமுயற்சியா அந்த ஆர்டி காசை கட்டினது நீதான். இது உன் உழைப்புக்கும் சரியான திட்டமிடலுக்கும் கிடைச்ச வெற்றி. இப்போ இந்த ஒரு லட்சத்தை வச்சு நீ ஆசைப்பட்ட அந்த நகைக்கடை ஸ்கீமை தைரியமா ஆரம்பி. உன் கனவு நனவாகட்டும். பாத்தீங்களா, ஆறு மாசத்துக்கு முன்னாடி நம்மால முடியுமான்னு கலங்குன அதே காயத்ரி தான் இன்னைக்கு ஒரு லட்சம் ரூபாய்க்கு சொந்தக்காரி. நாம கையில வச்சிருக்கிற காசு பீரோல பூட்டி வைக்காம சரியான அரசு திட்டங்கள்ல முதலீடு செஞ்சா பணம் நமக்காக வேலை செய்யும். காயத்ரிக்கு சாத்தியமானது உங்களுக்கும் சாத்தியம்தான். சரியான திட்டமிடல் இருந்தா நீங்களும் ஒரு காயத்ரியா மாறலாம். உங்ககிட்ட மீனாட்சி அம்மா இல்லாம இருக்கலாம், ஆனா நாங்க இருக்கோம். இந்த ஆறு மாச சவாலை ஏத்துக்க நீங்க தயாரா? அப்படின்னா இப்பவே கமெண்ட்ல ஸ்டார்ட்னு டைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் பல சேமிப்பு டிப்ஸுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். சேமிப்போம், உயர்வோம்.